ஏய், சித்தப்பு சித்தப்புன்றியே, அந்த சித்தப்பனுக்கான மரியாதை என்னைக்காவது கொடுத்துருக்கியாடா ராஸ்கல்?
இந்த கேள்வி கேட்க உனக்கு வெக்கமா இல்லை? நீ ஒரு நல்ல தம்பியா, நல்ல சித்தப்பனா, நல்ல அப்பனா, நல்ல புருஷனா நடந்திருக்கியா? எல்லா குவாலிஃபிகேஷனும் நீ ஃபெயில்ரா. நீ பண்ணது எல்லாம் எனக்கு இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. விட மாட்டேன்டா உன்னை. இந்த வீட்டை விட்டு உன்னை விரட்டாம விடவே மாட்டேன்.
அதான் இப்பவே கிட்டத்தட்ட வீட்டை விட்டு துரத்திட்டியே, அப்புறம் என்ன?
இப்போ கூட உன்னை கிட்ட போலடா. நேராக எங்கள் அப்பா கிட்ட போய், அண்ணே நான் நல்லவன் இல்லைண்ணே, கெட்டவன், ஃப்ராடு, மொள்ள மாதிரி பொறுக்கி, இந்த சொத்து காசப்பட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன்னு எங்கள் அப்பா காலில் விழுந்து கதறு, கண்ணீரால் எங்கள் அப்பா காலை கழுவு. சகுந்தலாவை இந்த வீட்டுக்குள்ளே அனுப்பி நீ தான் கேம் ஆடினேன்னு நீ ஒத்துக்கிட்டனா, ஸ்ரீலதாவை இந்த வீட்டுக்குள்ளே அனுப்பி நான் தான் கேம் ஆடினேன்னு நான் ஒத்துக்கிறேன். இந்த டீல் எப்படி இருக்கு?
ஃபேண்டாஸ்டிக், கை கொடு.
Thank you, thank you.
But ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தா இது உனக்கு ஒர்க் அவுட் ஆகும், எனக்கு ஒர்க் அவுட் ஆகாதுடா. ஏன்டா சின்ன பயலே, ஏதோ ஒரு கேம் லூஸ் பண்ணிட்டதால நான் பர்மனன்ட் லூசர்னு நினச்சிட்டியா? 100 ஐடியா வச்சிருக்கிறேன் மவனே. அந்த ஸ்ரீலதா விட்டு அவ யாருன்னு நான் வாயால் சொல்ல வைக்கிறேன் பார்க்குறியா?
இவ்வளோ அடி வாங்கி உன்னோட கான்ஃபிடன்ஸ் போலியா சித்தப்ஸ்.
எப்படிடா போவோம்? எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அது என்றைக்குமே ஜெயிக்கும். கூடிய சீக்கிரம் அந்த ஸ்ரீலதா விட்டு அவ வாயிலேருந்தே அவ யாரு எங்கேருந்து வந்தான்றத ஃபேமிலி முன்னால் சொல்ல வச்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீ இருக்க வேண்டிய இடத்துல நான் இருப்பேன், நான் இருக்க வேண்டிய இடத்துல நீ இருப்ப. சகுந்தலா மேட்ரை பற்றி நீ சொன்ன எல்லாத்தையும் அதுக்கப்புறம் நீ கரடியாக கத்தினா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஜாகிரதை.
சே, இவ்வளோ நாள் நீ கிழிச்சதெல்லாம் பத்தாதா? இதில் ஸ்ரீலதா வாயால் வர நீ உண்மையை சொல்ல போறியா? போடாடே போடா, ஓங்கி அப்பிர போறா.
<laughs> சந்தோஷ், நீ என்ன அண்டர் எஸ்டிமேட் பண்ற பாத்தியா? அதுதான்டா எனக்கு மிகப்பெரிய பலம். ஏன்னா உனக்கு இருக்குதே அது இத்தினூண்டு மூளை, பட் எனக்கு இருக்கு பாரு சாதாரண மூளை இல்லை, கம்ப்யூட்டர் பிரெயின், அதுலயும் கிரிமினல் பிரெயின். அது கண்டபடி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்டா. <laughs> ஸ்ரீலதா விஷயம் மட்டும் தெரிஞ்ச உடனே மறுபடியும் நீ தெரு தெருவா அலைய வேண்டியதுதான், வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதுதான். ஆனா இந்த தடவை நிரந்தரமா.
ஓ, பரவாயில்லையே, நான் நினச்சதோட உன் பாடி ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. இன்னும் நிறைய அடி தாங்குவ போல இருக்கு. அடிச்சு தான் பார்த்துருவோமே. நான் என்ன உன்னை இந்த ஸ்ரீலதா மாட்டோட அப்படியே விட்டுருவேன்னு பார்த்தியா? சித்தப்ஸ், நீ அதி புத்திசாலி தான், மேதாவி தான். உன்கிட்ட 100 ஐடியா இருக்கும் போது என்கிட்ட ஒரு 10 ஐடியா இருக்காதா? அதில் ஒரு ஐடியா என்னன்னா, நியூ பாம் மிசைல் ஸ்கட்டு. நாளைக்கு அது வெடிக்க போகுது. வெடிக்கிற வெடியில ஸ்டேட்டு விட்டு ஆந்திராவில் உன் வைசாக் வரைக்கும் கேட்கும். அப்புறம் பார்க்கலாம் ஸ்டீல் பாடி தாங்குதான்னு.
டேய் டேய் டேய், என்னடா பாம்பு கீம்னு சொல்கிற, குண்டை தூக்கி போடுற?
நாளைக்கு வெடிக்க போகுது மிசைல் ஸ்கட்டு, ஜாக்கிரதையாரு, டப்பா டான்ஸ் ஆடிடும்.
டேய், இவன் என்ன நிஜமாவே புத்திசாலி ஆயிட்டானா? இல்லை நம்ம தான் படு முட்டாள் ஆயிட்டோமா? இவன் சொல்கிறத நம்புறதா வேண்டாமா? ஒன்றுமே புரியலையே, குழப்பமா இருக்க. ஆ?
ராஜேஷ்
அண்ணே,
வாடா.
என்னண்ணே இந்த நேரத்தில்?
இந்த நேரத்தில் நீ தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த வர்றா, ஓ மனசு எவ்வளோ கஷ்டப்படுத்தோ அதே மாதிரி தான் என் மனசும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு என்னடா பிரயோஜனம்? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எதை பற்றியும் யோசிக்காமல் உங்கள் அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா?
என்ன பண்ணிட்டு இருக்க போறாரு? தண்ணியை போட்டு தூங்கியிருப்பாரு.
அப்படி இருந்தாலும் பரவாயில்லையே, அவர் நாளைக்கு என்ன. நீ வா, நான் காட்டுறேன் வா, போய் பாரு.
அண்ணே, அந்த ஆள்
ஒன்றும் இல்லை, நாளைக்கு இதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகலான்னு பிளான் போட்டுட்ருக்காரு.
பிளான் போட்டா நான் விட மாட்டேனே.
இல்லை இல்லைடா, அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத. அவர் என்ன வேணாலும் பண்ணுவார். நம்ம வீட்டில் ஒரு சாஃப்ட் டார்கெட் இருக்குல்ல, எங்கள் அப்பா. நாளைக்கு உங்கள் அப்பா எங்கள் அப்பா கிட்ட வந்து அழுது நடித்து பொய் சொல்லி அவர் ஈஸியாக ஏமாத்திடுவார். எங்கள் அப்பாவும் நீ எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்காத மாதிரி பண்ணிவிடுவார்.
அண்ணே, அப்படிலாம் பெரியப்பா ஒத்துக்க மாட்டாருண்ணே. அப்படி அவரே ஒத்துக்கிட்டால் ஆனால் அப்படியெல்லாம் நடக்குமா? அப்படி நடந்தால் என்னென்ன பண்ணுறது? ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுண்ணே. அவன் முதல்ல வெளில போகணும். அப்படி அவன் மட்டும் இருந்தால் நானே என் கையில் அவனை கொலை பண்ணாலும் பண்ணிடுவேன்.
இப்போ நம்ம ஃபேமிலியில் ஒரு சாஃப்ட் டார்கெட் இருக்குல்ல, அதே மாதிரி நம்ம ஃபேமிலியில் ஒரு ஹார்ட் டார்கெட் இருக்கு. அது யாருன்னு யோசி.
தெரியலண்ணே.
தேவிடா. உங்கள் அப்பா எங்கள் அப்பா கிட்ட நடித்து அவரை ஏமாற்றி அவர் மனசை மாற்றிடலாம். தேவி கிட்ட சென்டிமெண்ட் ட்ராமாலாம் வேலைக்கே ஆகாது, பிச்சிருவா.
அட ஆமாம்ல, தேவிகா வந்து பேசினா இந்த வீட்டில் யாருமே எதிர்த்து பேச மாட்டாங்களாண்ணே?
ஆமாம், புரியுதுல்ல? அப்போ ஒன்று பண்ணு, நாளைக்கு முடிஞ்சால் தேவிங்க கையோடு கூட்டிகிட்டு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிவிடு. இந்த பாருடா, தேவினால் மட்டும்தான் உங்கள் அப்பாவை அடக்க முடியும்.
நல்ல வேலைண்ணே, கரெக்டாக ஞாபகப்படுத்துனீங்க. தேவிகா வந்தால் தான் இந்த ஆளுக்கு ஒரு முடிவு கட்ட முடியும். அக்கா நேரம் தூங்கியிருப்பாங்க. நான் விடிஞ்சதுமே நேரம் அங்கே போயிடுறேண்ணே.
எந்திரிச்சிருவியா? நான் அவனை எழுப்பி விடணுமா?
இல்லைண்ணே, எனக்கு தூக்கமும் வராது, தூங்கவும் முடியாது. இந்த ஆள் இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் என்னால் தூங்க முடியும். நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்து.
ம்,
ம்.
நட. இதுதான்டா நீ இந்த வீட்டில் நடக்கிற கடைசி நட, கடைசி நாள். விட மாட்டேன். அக்கா, அக்கா, தேவிகா, அக்கா, அக்கா.
ராஜேஷ், ராஜேஷ், என்னப்பா இது ஏர்லி மார்னிங்ல வந்திருக்க?
மாமா.
ஏதாவது பிரச்சனையா?
இல்லை மாமா, அது நான் சொல்கிறேன் மாமா. அக்கா நான் எழுதுக்கலையா?
என்னப்பா காலங்காத்தால வந்திருக்க, என்ன பிரச்சனை?
அது
யாரு? ராஜேஷ், நீ என்ன இப்போ? சித்திக்கு ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. அந்த ஆள் திரும்பவும் பிரச்சனை பண்ணுறான்.
சித்தப்பாவா?
ஆமாக்கா.
சரி, நீ முதல்ல உள்ள வா. வா.
வாடா. என்னடா அந்த ஆள் அடங்கவே மாட்டானா? இப்ப என்னவா
வீட்டில் யாருக்குமே நிம்மதி இல்லைக்கா. அம்மா மூஞ்சி செத்து போயிருக்கு. இதில் அந்த ஆள் படுத்துகிற பாடு தாங்க முடியலக்கா.
என்ன பண்ணா இப்போ?
அந்த ஆள் வீட்டை விட்டு வெளில போறானா. அவனுடைய ஒப்பாட்டோட எங்கேயோ போய் சந்தோஷமா வாழ போறானா. இங்க பாருங்கக்கா, எனக்கு அப்பா வேண்டாம். அம்மாவும் தனக்கு புருஷன் ஒருத்தன் வேண்டவே வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவன் எங்க வேணா போட்டோம், போறவன் முழுசா போகணும், ஆனா திரும்ப வரவே கூடாது. அத என்னால தனியா சொல்ல முடியலக்கா. நீங்க வந்தாதாக்கா கரெக்டா இருக்கும். வாங்கக்கா, வந்து பேசுங்க.
இங்க பாரு, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
நேத்து வெளியில போயிட்டு நான் வீட்டுக்கு திரும்ப வந்தப்ப அந்த ஆள் அந்த பொம்பளையோட எங்கேயோ வெளில போயிட்டு இருந்தான்.
ஓ, முடிவே பண்ணிட்டானா அந்த ஆளு? அவன் சரியான காரியக்காரன்டா. ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டா போதும், அப்ப அப்படியே நம்பிடுவாரு. நீ கரெக்டான வேலை தான் பண்ண. என்ன தேடி வந்துக்க பாரு. நான் போய் எல்லார்கிட்டயும் புத்தியில உரைக்கிற மாதிரி சொன்னதான் எல்லாரும் நம்புவாங்க. இரு, நான் கிளம்பி வரேன், வெயிட் பண்ணு.
தேவி, இது எதுக்கு இவ்வளவு காலங்காத்தால?
என்ன நேரமா இருந்தா என்ன, என் வீட்டுல ஒரு பிரச்சனைனா போய் தான் ஆகணும். ராஜேஷ், நீ வெயிட் பண்ணு, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
டேய், அவசரப்பட வேணாம், நான் தம்பிகிட்ட போய் பேசு.
அது
டேய், போய் பேசுடா.
சரி
ஆ.
ராஜேஷ்
சொல்லுங்க மாமா.
இரு வரேன். ராஜேஷ், உங்க அப்பா பண்றது தப்பு தான். அதுக்காக அவருக்கு ஈக்குவலா நீ அவசரப்படணுமா சொல்லு?
ஐயோ மாமா, உங்களுக்கு அவரை பத்தி தெரியாது. இப்ப அவசரமா முடிவு எடுக்கலாம், அப்புறம் அந்த ஆள் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு போயிடுவான்.
இரு இரு, ஒரு நிமிஷம் சொல்றதை கேளு. இப்ப பிரச்சனை வந்து உனக்கும் உங்க அப்பாவுக்கும் நடுவுல மட்டும் கிடையாது. இங்க வந்து போட்டி உனக்கும் உங்க அப்பாவுக்கும் நடுவுல நீ ஜெயிப்பியா இல்ல நான் ஜெயிப்பனாங்கிறது கிடையாது. உங்க எல்லாரையும் தாண்டி உங்க அம்மாவுடைய லைஃப் இதுல சம்மந்தப்பட்டிருக்கு. நீ ஆத்திரத்துலயும் அவசரத்துலயும் ஏதாவது பண்ணி அதனால உங்க அம்மாவுடைய லைஃப் எஃபெக்ட் ஆனா?
மாமா, அது உங்களுக்கு அந்த ஆளை பத்தி தெரிஞ்சா இப்படி பேச மாட்டீங்க மாமா. அவன் ஒரு பெரிய ஃப்ராடு மாமா. இந்த மாதிரி ஒரு பொம்பளை 15 வருஷமா கீப்பா வச்சிருந்து மறைச்சிருக்கானா அவன் எவ்வளவு பெரிய கிரிமினலா இருப்பான்னு யோசிச்சு பாருங்க.
அவன்கிட்டலாம் அப்படிதான் பேசணும். அதுவும் நான் பேசுறேன்னா அவன் என்னை ஏமாத்திட்டு போயிடுவான். அக்கா வந்து பேசினாதான் மாமா கரெக்டாக இருக்கும். அக்கா வந்து பேசிதான் ஆகணும்.
என்ன பண்ணி
பேசு பேசு.
உங்க அப்பா எவ்வளவு மோசமானவரா இருந்தாலும் உங்க அம்மாவுக்கு தாலி கட்டின புருஷன். கணவன் மனைவி பந்தங்கிறது வந்து சாதாரணமானது கிடையாது ராஜேஷ். அதுலயும் அவங்க வந்து ஒன்றும் நேத்து கல்யாணம் பண்ணிக்கல, 25 வருஷ பந்தம். ஜஸ்ட் லைக் that அவங்களால ஒரேடியா தூக்கி எறிஞ்சிடலாம் முடியாது. இன்னைக்கு உங்க அம்மா உங்க அப்பா மேல கோவமா இருக்கலாம். நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கோவத்துக்கு சப்போர்ட்டா இருக்கீங்க. அதனால உங்க அம்மா இன்னைக்கு உங்க அப்பாவை வேண்டாம்னு சொல்லிடலாம். ஆனா நீ நினைக்கிறியா உங்க அம்மாவால உங்க அப்பா மேல அவங்க வச்சிருக்கிற நேசத்தை, அவர் மேல அவங்க வச்சிருக்கிற பாசத்தை எல்லாம் ஒரேடியா அவங்க அடி மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிட முடியும் நீ நினைக்கிறியா? வேண்டாம் ராஜேஷ், அவசரப்படாது. வாழ்க்கையில அவசரம் கூடாது. அவசரப்பட்டதுனால நான் எவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சுட்டு இருக்கேங்கிறத எல்லாரும் பார்த்து தானே இருக்கீங்க. என்ன மாதிரியே நீயும் அவசரப்பட்டு அங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரையும் பிரிச்சு வேண்டாம். இது வாழ்க்கை.
என்ன ராஜேஷ் ஃப்ரீயா அட்வைஸ் கொடுக்கறாரா?
ஐயோ, அது ஒன்றும் இல்லைக்கா. மாமாவுக்கு அந்தால பற்றி முழுசா தெரியாதுல்ல, அதான் அவசரப்பட வேண்டாம்னு சொல்கிறாரு.
ஆஹா, என்னங்க நீங்க நம்ம கதையும் அந்த ஆள் கதையும் கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன அந்த ஆள் மாதிரியா? நீங்க யாருக்காக இதெல்லாம் பண்ணீங்க? உங்க அம்மாக்காக. நீங்க சும்மாவா? என்ன அதுவும் உங்க குழந்தைய சுமந்துட்டு இருக்கேன், என்ன நடு தெருவுல விட்டுட்டு அதுவும் வயசு பொண்ண கல்யாணம் பண்ணிக்க போயிருப்பீங்க. நீங்க அதெல்லாம் பண்ண மாட்டீங்களே, உங்க அம்மாக்காக தான் பண்ணீங்க. அது மட்டும் இல்லடா ராஜேஷ், ராமண்ணா கிட்ட இந்த நிமிஷம் வரைக்கும் பேசுறதே கிடையாதே. யாருக்காக? உங்க அம்மாக்காக. அவரு உங்க கல்யாணத்தை நிறுத்தினாருன்னு கோவம் தானே உங்களுக்கு, வேற ஒண்ணும் இல்லல. அந்த ஆள் அப்படி இல்லைங்க, சுத்த வேஸ்ட். அந்த ஆளுக்கு கட்டின பொண்டாட்டியும் வேணும், சொத்தும் வேணும், இப்போ இந்த ஒப்பாட்டியும் வேணும்னா எல்லாமே சேர்த்து வேணும்னா நடக்குமா சொல்லுங்க? அந்த ஆளுக்கு ஏதாவது ஒண்ணு தாண்டா உன் லைஃப்ல, மத்ததுல இருக்க கூடாது, இருந்தா இரு, இல்லனா போயிட்டே இருன்னு சொல்றதுக்கு ஒருத்தி வேண்டாமா? அதுக்காக தான் நான் போறேன். இது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னேனா இல்ல இன்னும் விளக்கம் வேணுமா?
இல்ல வேண்டாம், புரிஞ்சது.
சரி. ஏண்டா ராஜேஷ் இன்னும் நின்னுட்டு? அந்த ஆளுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். வா போலாம்.
ஏமாப்ல, தேவி உன்னை பாராட்டுச்சா இல்லை திட்டுச்சா?
நட்ட நடு ரோட்ல 4000 பேருக்கு முன்னாடி நிக்க வச்சு பிஞ்ச செருப்பால ஒருத்தனை அடிச்சா எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்திட்டு போறான். என் முகத்துல காரி துப்பாம துப்பிட்டு போறான். வாயை மூடிட்டு தானே நான் இருந்தேன். உங்க பேச்ச கேட்டுட்டு அந்த பையனுக்கு போய் அட்வைஸ் பண்ண பாத்தீங்களா? எனக்கு இதுவும் தேவை, இன்னமும் தேவை. ஐயோ.
விடிஞ்சதும் விடியாதுமா காலையில் 5 மணிக்கு ஃபோன் பண்ணி வாக்கிங் போகணும் வான்னு. நானும் வந்தேன். வந்து அரை மணி ஆச்சு. பேசாமையே உட்காந்துக்கிட்டு இருக்கியே, ஏன்? வாக்கிங் போகிறதுன்னா என்னென்ன மறந்தே போயிடுச்சா? முறைக்காதடா. இப்படியே உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன நடந்துட போகுது?
முடியலடா பத்ரி, குடும்ப பிரச்சனை இல்லை, முடியும் முடியும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். முடியிற வழியாவே காணுமே. ஒவ்வொருத்தரும் கங்கணம் கட்டிக்கிட்டு புதுசு புதுசா சிக்கலை உண்டாக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு நான் சித்திரவதை பண்றேன்டா.
சிதம்பரம் சம்சார சாகரம்னு சும்மாவா சொன்னாங்க? ஆனா குடும்பங்கிறது கடல் இல்லை, கடல் பயணம் மாதிரி. கடல் பயணத்தும் போது புயல் வரலாம், பெரிய அலை அடிக்கலாம், ஏன் படகுலேயே ஓட்ட விழலாம். ஆனா இது எல்லாத்தையும் சாதுரியமா சமாளிச்சு வெற்றிகரமா பயணத்தை முடிக்கிறவன் தான் உண்மையான கேப்டன். நல்ல வேலைடா நான் போட்டே வாங்கல. ஆனாலும் உன் குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்கள் எனக்கு தெரியுது. வீணா டென்ஷன் ஆகாதடா. உலகத்துல கேள்வின்னு ஒன்று இருந்தா அதுக்கு பதில்னு ஒன்று ஏதாவது ஒரு இடத்துல இருக்கத்தான் செய்யும் சிதம்பரம். அதே மாதிரி பிரச்சனைன்னு வந்தா அதுக்கு சொல்யூஷனும் இருக்கத்தான் செய்யும். பதட்டத்தில் யோசிச்சா அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் பண்ணிக்கடா.
மண்ணாங்கட்டி எப்படி ரிலாக்ஸ் பண்ண சொல்றேன்? ஒரு பக்கம் சிவகாமி பாவம் அழுதுகிட்டு இருக்கிறான், இன்னொரு பக்கம் அந்த பொண்ணு என் பையனுக்கு என்ன வழின்னு அவ கதறிட்டு இருக்கிறான். யாரு பக்கம்டா நான் பார்ப்பேன்? ஒருத்தருக்கு நல்லது போனா இன்னொருத்தருக்கு கெடுதலா முடியுது.
சரி, எப்படியாவது சால்வ் பண்ணலாம் நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த நடராஜ பையன் சரி நான் அந்த பொண்ணோடய போறேன்னு புதுசா ஒரு பிரச்சனை கிளப்புறான். சரி, சிவகாமியோட தான் வாழ பிடிக்கல போய் தொலைட்டுன்னு பார்த்தா ராஜேஷ் புதுசா ஒரு பிரச்சனையை கிளப்புறான். அப்படி போறதுன்னா சிவகாமிக்கு விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்துட்டு போகிறான். நான் என்னடா பண்றது? அப்படி ஒரு பத்திரம் எழுதி கொடுக்கறது நல்லதானே எனக்கு தெரியலையே.
அத்தை, அத்தை அழாதீங்க, இதை குடிங்க.
எனக்கு வேண்டாம் பாரதி.
அத்தை ப்ளீஸ் அத்தை, ஒன்னும் ஆகாது, பயப்படாதீங்க, இதை குடிங்க.
முட்டாள், ஏன்டா திறக்கிறதுக்கு இவ்வளவு நேரம்?
Good morning madam. இல்லை மேடம், மாத்திரை போட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்தேன், அதான்.
மூஞ்சியும் முகரையும் பாரு. படா.
அக்கா, அது
நீ வாய மூடுறா. நீ அங்க வந்து எதுவும் பேச வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். இவங்க கிட்டலாம் சாந்தமா பேசி பிரயோஜனமே இல்ல. கத்னாதான் இவங்க கிட்ட காரியம் நடக்கும். வா.
அக்கா.
ஹாய் தேவிமா, என்ன காலையிலே வந்திருக்க?
என்ன, நான் இங்க வரமாட்டேன்னு நினைச்சீங்களா? என்ன சித்தப்பா, பதில் சொல்லுங்க.
வாய்ஸ் டோனே சரியில்லையே. இது உன் வீடு தேவிமா, நீ எப்போ வேணா வரலாம், எப்போ வேணா போகலாம், யார் ஒன்று கேட்கறது?
ஐயே, சிரிப்ப பாரு. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், போய் உக்காரு போ.
இல்லை, நான் அர்ஜென்ட்டாக வெளியே.
உக்காருன்னு சொன்னேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.